அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இன்னைக்கான வீடியோவில் 7 நாட்களுக்குள் நம்முடைய தேவைகள் அனைத்தையும் நிறைவேற்றி தரக்கூடிய மிகச்சிறந்த 7 இலகுவான திக்ரை தான் பார்க்க போகிறோம். இன்ஷா அல்லாஹ் இன்றிலிருந்து நீங்கள் இதை ஓத ஆரம்பிங்க. 7 நாட்கள் முடிவதற்குள்ளேயே உங்களுடைய மிகப்பெரிய தேவைகளை கூட அல்லாஹத்தாலா நிறைவேற்றி தருவான். இது மிக இலகுவான திக்ரு தான், ஆனால் ஒவ்வொன்றுமே மிக சக்தி வாய்ந்த திக்ருன்னே சொல்லலாம். இன்ஷா அல்லாஹ் இப்போ அந்த திக்ரை பார்க்கலாம். இன்றைக்கு திங்கட்கிழமை நீங்கள் இந்த திக்ரை ஓத ஆரம்பிச்சிங்க அப்படின்னா இன்னும் உங்களுக்கு மிக விரைவாக பதில் கிடைக்கும். ஏன்னா திங்கட்கிழமையும் வியாழக்கிழமையும் துவா கபூலாகக்கூடிய ஒரு நாள் அப்படின்னு நிறைய ஹதீஸ்களை நம்ம பார்த்துருக்கோம். எனவே இன்ஷா அல்லாஹ் இன்றைக்கு திங்கட்கிழமை நீங்கள் ஓத வேண்டிய திக்ர் என்னென்னா யா காலியல் ஹாஜாத்தி. இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா தேவைகள் குறித்து முடிவெடுக்கக்கூடியவனே அப்படின்னு நம்ம அல்லாஹ்வை அழைக்கிறோம். இந்த திக்ரை இன்ஷா அல்லாஹ் நான் எந்த முறையில் ஓதணும் அப்படிங்கிறத இதனுடைய முடிவில் சொல்கிறேன். செவ்வாய்க்கிழமை யா அர்ஹமர் ராஹிமீன், கிருபையாளர்களுக்கெல்லாம் மாபெரும் கிருபையாளனே. இந்த ஒரு திக்ரினுடைய சிறப்பு நம்மள பலருக்குமே தெரிஞ்சிருக்கும். ஏன்னா இதை நம்ம ஒரு 3 முறை ஓதணும் அப்படின்னாலே நம்முடைய துவாக்கள் கபூலாகும். இன்னும் இதை ஓதி பலருமே பயனடைஞ்சிருக்காங்க அப்படின்னு தான் சொல்லணும். எனவே இன்ஷா அல்லாஹ் செவ்வாய்க்கிழமை யா அர்ஹமர் ராஹிமீன், புதன்கிழமை யா ஹய்யு யா கையூம் அப்படிங்கிற அல்லாஹினுடைய சிறந்த 2 திருநாமங்கள், உயிருள்ளவனே என்றும் நிலைத்திருக்கக்கூடியவனே. இந்த திருநாமங்களும் இஸ்மே ஆசம், அதாவது துவா கபூலாகக்கூடிய அல்லாஹினுடைய பெயர் என்று அழைக்கப்படுது. எனவே இந்த திக்ரை புதன்கிழமையில ஓதணும். வியாழக்கிழமையில லா இலாஹ இல்லா அன்தல் மலிக்குல் ஹக்குல் முபீன். இதனுடைய பொருள் என்ன அப்படின்னா வணக்கத்திற்குரியவனே நீயே வெளிப்படையான உண்மை அரசனாக இருக்கின்றாய். இந்த ஒரு திக்ரினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா நம்முடைய கஷ்டங்களை நமக்கு லேசாக்கும், நமக்கு வாழ்க்கையில் இருக்கக்கூடிய பண பிரச்சனைகளை இது தீர்க்கக்கூடியதாக இருக்குது. கடன்களில் இருக்கிறவங்க, கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறவங்க எல்லோருக்குமே இந்த ஒரு திக்ரானது மிகச் சிறப்பு வாய்ந்தது அப்படின்னே சொல்லலாம். அடுத்தது வெள்ளிக்கிழமையில் அல்லாஹும்ம சல்லி அலா முஹம்மதி வாலி முஹம்மத், அதாவது சலவாத்து. அல்லாஹ்வே முஹம்மது நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மீதும் அவர்களுடைய குடும்பத்தினரின் மீதும் சலவாத்தை பொழிவாயாக. இந்த ஒரு திக்ரை இன்ஷா அல்லாஹ் நம்ம வெள்ளிக்கிழமையில ஓதிக்கணும். ஏன்னா நம்ம வெள்ளிக்கிழமையில எப்பவுமே நம்ம சலவாத்தை ஓதக்கூடியவங்களாக தான் இருக்கும். ஆனால் இந்த சலவாத்து மிகச்சிறிய சலவாத்து, இதனுடைய பொருளும் மிக ஆழமான ஒரு பொருளாக தான் இருக்குது. எனவே இந்த சலவாத்தை நம்ம வெள்ளிக்கிழமையில ஓதிக்கணும். அடுத்தது சனிக்கிழமையில யா ரப்பல் ஆலமீன், என்னுடைய ரப்பு அகில உலகத்தின் இரட்சகனாக இருக்கின்றான். இந்த ஒரு திக்ரினுடைய சிறப்பு என்ன அப்படின்னா இந்த வார்த்தையை கொண்டு நம்ம திக்ரு செஞ்சோம் அப்படின்னா அத்தனை தேவைகளுமே நமக்கு உடனடியாக கபூலாகும். ஏன்னா இது அல்லாஹுவை புகழக்கூடிய ஒரு புகழ்ச்சொல். அதுவும் ரப் அப்படிங்கிற இந்த வார்த்தையானது நபிமார்கள் ஓதி பயன்பெற்ற அல்லாஹ் தஆலா திருக்குர்ஆன்ல சொன்ன ரகசியமான ஒரு வார்த்தை. இந்த வார்த்தையை கொண்டு நம்ம கேட்டோம் அப்படின்னா நிச்சயமாக நம்முடைய துஆ மறுக்கப்படாமல் கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இந்த திக்ரை நம்ம சனிக்கிழமையில ஓதணும். ஞாயிற்றுக்கிழமையில யாதல் ஜலாலி வல்லிக்ராம், மகத்துவமும் கண்ணியமும் பொருந்தியவனே அப்படின்ற அல்லாஹ்வினுடைய சிறந்த திருநாமத்தை நம்ம ஓதணும். இந்த ஒரு அல்லாஹ்வினுடைய பெயரும் துஆ கபூலாகக்கூடியது அப்படின்னு பல ஹதீஸ்களில் சிறப்பித்து கூறப்பட்டது தான். எனவே இன்ஷா அல்லாஹ் ஞாயிற்றுக்கிழமையில் இந்த ஒரு திக்ரை நம்ம ஓதிக்கணும். இந்த ஒவ்வொரு திக்ரையும் நம்ம எந்த நேரத்தில் ஓதணும் அப்படின்னா இரவு நேரம் இஷா தொழுகைக்கு பிறகு நம்ம ஓத ஆரம்பித்தோம் அப்படின்னா மிகச்சிறந்த பலன்களை நம்மால் அடைந்து கொள்ள முடியும். அதுவும் தஹஜ்ஜத்தினுடைய தொழுகைக்கு பிறகு நீங்கள் இந்த திக்ரை ஓதுனீங்க அப்படின்னா இன்னும் மிகச்சிறப்பு. இன்ஷா அல்லாஹ் நீங்கள் இரவு நேரத்தில் நீங்கள் 7 நாட்கள் கணக்கு வச்சு 7 நாட்கள் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு திக்ருகள், அதுவும் மிக சக்தி வாய்ந்த திக்ருகள் தான், அதுவும் இலகுவான திக்ரு தான். எல்லாமே தமிழ்லையும் போடப்பட்டிருக்கு. இன்ஷா அல்லாஹ் எல்லோருமே பார்த்து ஓத முயற்சி பண்ணுங்க. இதில் இருக்கக்கூடிய ஒவ்வொரு திக்ரையும் ஒவ்வொரு நாளும் நம்ம 100 முறை நம்ம ஓதணும். இன்ஷா அல்லாஹ் 100 முறை ஓதுறது அப்படிங்கிறது நமக்கு ரொம்ப ரொம்ப குறைந்த நேரமே நமக்கு செலவாகும். ஆனால் இதனுடைய பலன்கள் நமக்கு மிகப்பெரியதாக கிடைக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் 7 நாட்கள் நீங்கள் நியத்து வச்சு இந்த திக்ரை ஓத ஆரம்பிங்க. திங்கக்கிழமை தான் தொடங்கணுமா அப்படின்னு கேட்டால் இல்லை. நீங்கள் எந்த நாளில் நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறீங்களோ, உங்களுக்கு எந்த நாளில் நீங்கள் இதை ஆரம்பிக்கிறதுக்கு உங்களுக்கு நேரம் கிடைக்குமோ அந்த நாளை நீங்கள் ஆரம்பித்து தொடர்ந்து 7 நாட்கள் நீங்கள் இந்த அனைத்து திக்ரையும் நீங்கள் ஓதி முடிங்க. ஒவ்வொரு நாளும் 100 முறை ஓதிட்டு அல்லாஹ்விடத்தில் உங்களுடைய தேவைகளை நீங்கள் கேளுங்க. இன்ஷா அல்லாஹ் 7 நாட்களுக்குள்ளே என்னுடைய அனைத்து துவாக்களையும் கபூல் செய்ய அல்லாஹ் அப்படின்னு நீங்கள் துவா கேளுங்க. கட்டாயமாக அல்லாஹ் தஆலா நீங்கள் ஓதி முடிக்கிறதுக்குள்ளேயே உங்களுடைய அனைத்து தேவைகளையுமே நிறைவு செய்து தருவான். இது அப்படிப்பட்ட சக்தி வாய்ந்த இலகுவான திக்ரு தான். இன்னும் நீங்கள் தஹஜ்ஜத்தில் நீங்கள் ஓதுனீங்க அப்படின்னா உங்களுக்கு ஒரே நாளில் கூட உங்களுடைய மொத்த துவாவுமே கபூலாகும். எனவே இன்ஷா அல்லாஹ் இரவு நேரத்தில் மட்டும்தான் நீங்கள் இதை ஓதணும். தஹஜ்ஜத்தில் ஓதுறது இன்னும் மிகுந்த சிறப்பை கொடுக்கும். எனவே இன்ஷா அல்லாஹ் உங்களுக்கு பெரிய தேவைகள்லாம் இருக்குது, அது நிறைவேறணும் அல்லது அவசரமாக நாங்கள் இருக்கிறோம், எங்களுக்கு உடனடியாக கபூலாகணும் அப்படிங்கிறவங்க எல்லோருமே 7 நாட்கள் நியத்து வச்சு இந்த திக்கரை நீங்கள் ஓதி பாருங்க. அல்லாஹ் தஆலா நம்ம அனைத்து துவாக்களையுமே கபூல் செய்வானாக. ஆமீன் என்று கூறி இந்த பதிவை நிறைவு செய்கிறேன். இந்த விஷயங்கள்லாம் உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா இந்த சேனலை லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.